கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தான் ஆடவில்லை என்றாலும் தன் தசை ஆடுகிறது. அப்போ அண்ணன் தம்பி வாழ்வு சண்டை போட்டுப்பான். அண்ணன் இறந்து விட்டான் என்பதை தெரிந்து கொண்டு குடும்பத்தோடு ஓ ஓடி கதறி அழுவதற்கு காரணம் அந்த இரத்த பந்தம். ஆக செவ்வாய்க்கு மட்டும்தான் கிரியேட்டின் எங்க இருக்கு, செவ்வாய்க்கு மட்டும்தான் ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்கு, செவ்வாய்க்கு மட்டும்தான் கெட்ட கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் எப்படி இருக்கு. ஆக செவ்வாயை ஒழுங்காக பாதுகாத்து வந்தால் நாம் தலை நிமிருவோம். செவ்வாயை ஒழுங்காக பாதுகாக்கவில்லை என்றால் தலை குனிவு கண்டிப்பாக உண்டு. ஏனென்றால் அவனுக்கு பந்த பாசம் என்பது எதுவுமே கிடையாது. நீதி நேர்மைக்கு உண்டான ஒரே கிரகம் செவ்வாய் மட்டுமே. அதனால்தான் அந்த துறையை காவல்துறைக்கு கொடுத்திருக்கிறார்கள். செவ்வாய் என்றால் காவல்துறை. ஒரு அக்யூஸ்ட் வரான், வாப்பா நீயா திருடின, இல்லை சரி போப்பா அப்படின்னு விட்டுட்டா சரி வருமா?
ஆமா, கஷ்டம்.
ஓங்கி நாலு அறை விட்டா ஆமா சாமி நான் தான் திருடினேன். அப்ப அந்த உண்மையை கொண்டு வருவதற்கு கண்டறியும் விதத்திற்கு செவ்வாய் தான் ஆளுமை. அதனால்தான் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எந்த விதத்திலும் கெடக்கூடாது.